ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. உண்மையிலே இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, நம்ம ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பு ஒரு நேர்காணல் ஒன்று பண்ணோம். மதுரையிலிருந்து டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள். எது சம்பந்தமான அந்த நேர்காணல் அப்படின்னா, bad girl அப்படிங்கிற ஒரு படத்துடைய டீசர் வந்திருந்தது. இது வந்து ஒரு மிகவும் ஆபாசமாக, மிகவும் கொச்சையாக இருக்கிறது, பெண் குழந்தைகளை கேவலப்படுத்துறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க முதல்ல ஆன்லைன்ல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. பிறகு அது மதுரை நீதிமன்றத்துல வழக்காக தொடுக்கப்பட்டுச்சு. இன் நேற்று அந்த அமர்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு உடனடியாக அந்த பேட் கேர்ளுடைய டீசரை விளக்கணும், அதுல இருந்து எடுத்துடணும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் எப்படி அது பரிணமிச்சு வந்தது அப்படிங்கிறத, அந்த கேஸ்ல வெற்றி பெற்ற டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் நம்மோடு இன்னைக்கு இணைகிறாங்க. அவங்கள இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம்.
ஆ வணக்கம், மிக்க நன்றி. திருப்பியும் நிகழ்ச்சியில வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். அழைச்சதுக்கும் ரொம்ப நன்றி.
சரி, நான் சொன்னது மாதிரி ஒரு ஐந்து மாதத்துக்கு முன்னால நம்ம ஸ்ரீ டிவில பேசினோம். அது மிகவும் பரவலாக எல்லாரும் அந்த வீடியோவை பார்த்தாங்க. இது போல எல்லாருமே இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நம்ம ஆன்லைன்ல கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும், முடிஞ்சா வழக்கும் தொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். உண்மையிலே இது ஒரு ஆன்லைன்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்க, அதுக்கு அடுத்த கட்டமாகவும் இந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிருக்கீங்க. இந்த கேஸ் வந்த வந்த அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் உங்களால சொல்ல முடியும்?
ஆ கண்டிப்பா. ஆ ஸோ நீங்க சொன்ன மாதிரி முதல்ல வந்து ஒரு அஃபென்ஸ் நடக்கும்போது லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு தான் நம்ம தெரிவிக்கணும். ஸோ அதுதான் அந்த ஆன்லைன் கேஸு. வந்து அது மட்டும் இல்லாம இது பெண்கள் சம்பந்தமானது, குழந்தைகள் சம்பந்தமானதுனால ரெண்டு நேஷனல் கமிஷன் இருக்கு. National Commission for Children Protection of Children Rights, National Commission of Women, அவங்களுக்கும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம நேர்காணல் நடந்தது. ஸோ பிரபலமாக நிறையா பேசப்பட்டது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு நடவடிக்கையும் எந்த அத்தாரிட்டியும் எடுக்கலை. அப்படி எடுக்காததுனால ஒரு ஒரு மாதம் கழித்து பிப்ரவரி எண்டில், ஜான்வரி எண்டில் வந்தது, பிப்ரவரி எண்டில் ஒரு மூணு பேர், ஸோ என்னைய மாதிரி இன்னும் ரெண்டு பேரும் ஆன்லைன்ல கேஸ் கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
அட்வொகேட் ராம்குமார்னு சொல்லிட்டு சங்கரன் கோயில், அட்வொகேட் சுரேஷ்குமார்னு சொல்லிட்டு இங்கே தூத்துக்குடி, சாரி ரமேஷ்குமார் தூத்துக்குடி. மூணு பேரும் அட்வொகேட்ஸ் தான். ஸோ மூணு பேரும் குழந்தைகள் இருக்கு, பெண் குழந்தைகள் இருக்கு. அதனால தனியாக இண்டிபெண்டா கொடுத்துருந்தோம். கொடுத்து ஒரு மாதம் வெயிட் பண்ணிட்டு ஒரு நடவடிக்கையும் வரலை. சரி, அதனால அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உச்ச நீ- நீதிமன்றத்துல மனு கொடுக்கணும், ரிட் மனு தாக்கல் பண்ணோம். ஸோ மூணு பேர் சேர்ந்தும் தான் தாக்கல் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ ஒரே பெட்டிஷனா மூணு பேர் சேர்ந்து மூணு பெட்டிஷனர்ஸ் உயர் நீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, ஒரு மாசம் ஆயிடுத்து. அது மாத்திரம் இல்லாம அந்த டீசர் வந்து யூடியூப்ல ஃப்ரீயா அவைலபிளா இருந்தது. அது என்ன சொல்லுவோம்னா கண்டினியூங் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஆபாசமான, நீங்க சொன்ன மாதிரி ஆபாசமான சைல்டு போர்னோகிராஃபி மெட்டீரியலை ஆன்லைனை அவைலபிளா பண்றதே ஒரு குற்றம் போக்சோல. ஸோ அதனால கண்டினியூங் அஃபென்ஸ் அப்படின்னு வர்றதுனால தாக்கல் பண்ணியிருந்தோம். ஸோ அதுதான் இந்த இதுக்கு முதல்ல ஆரம்பிச்சது.
இது எத்தனை இயரிங்கா இது கேஸ் நடந்ததுன்னு உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? அந்த பக்கத்துல இருந்து ஆஜர்லாம் கரெக்டா இயரிங்க்கெல்லாம் வந்தாங்களா? எத்தனை முறை இது போல கேஸ் இயரிங்க்கு வந்தது அப்படிங்கறத ஏதாவது சொல்லுங்க.
கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி உங்க இது வாயிலாக இந்த அப்பியர் ஆன அட்வொகேட்ஸ் ஒரு நாலு பேர் அப்பியர் ஆயிருந்தாங்க. வக்காலத்து போட்டது அட்வொகேட் லெனின் பாலு சார்னு அவரு, அப்புறம் அவரோட ஜூனியர் அட்வொகேட் பரந்தாமன், அப்புறம் மூணு அட்வொகேட் என்னோட கிளாஸ்மேட்ஸ் ஆக்சுவலா படிச்சவங்க, ஒன்னா படிச்சது நாங்க. அட்வொகேட் திருப்பதி ராமன் சொல்லிட்டு, அட்வொகேட் ராஜாராம் சார், அப்புறம் அட்வொகேட் செந்தில், இவங்க தான் வக்காலத்து போட்டு கேஸ் நடத்தினாங்க. இது மாத்திரம் இல்லாம மு- மு- முக்கிய பங்கு வந்து senior designated senior counsel advocate Anantha Padmanabhan sir is well known, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இந்த கேஸ்ல என்கேஜ் பண்ணியிருக்கோம். இது ஒண்ணு. அப்புறம் இன்னொன்னு முக்கியமான விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். வந்து இது எல்லா எல்லா அட்வொகேட்ஸும் இன்வால்வ் ஆயிருந்தாலும் எல்லா அட்வொகேட்ஸும் இதை ப்ரோபோனோ இதுதான் பண்ணாங்க, இதை சர்வீஸா தான் பண்ணாங்க. ஸோ அதனால இப்ப இதுக்கு எதுவும் வாங்கிக்கல.
Very good.
ஸோ அவங்க சர்வீ ஈவன் சீனியர் அட்வொகேட்னா உங்களுக்கு தெரியும் சீனியர் அட்வொகேட்டோட இது.
ஆமா.
ஸோ அவரே வந்து இல்லை இல்லை இது ரொம்ப சர்வீஸ்னு எல்லாரும் வந்து சர்வீஸ் நோக்கத்துல தான் ப்ரோபோனோ லிட்டிகேஷன் பண்ணாங்க.
ஆ.
இது வந்து எல்லாரும் உங்க இது வாயிலா எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து coming back to the proceedings, இது வந்து ஒரு நாலு ப்ரொசீடிங்ஸ் நடந்தது, நாலு தடவை நடந்தது. முத தடவையே பார்த்தீங்கன்னா கூகுள்லேருந்து வந்துட்டாங்க. கூகுள்லேருந்து வந்தாங்க first time pretty much. Government சைட்லேருந்து யாரும் அப்பியர் ஆகலை. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஜூனியர் அட்வொகேட் வந்திருந்தார், பட் யாரும் அப்பியர் ஆகலை. அதனால நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணார் ஜஸ்டிஸ் தனபால் ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல. எல்லாருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாங்க. அப்புறம் இந்த கூகுள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு பொசிஷன் எடுத்தாங்க. யூடியூபுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு ஒரு பொசிஷன் எடுத்தாங்க அவங்க அப்பியர் ஆகும் போது, செகண்ட் நோட்டீஸ் போன அப்புறம்.
ம்.
ஸோ அது வந்து ஜட்ஜு வந்து கொஞ்சம் இதாயிட்டார். ஏன்னா அப்ப யாரு சம்மந்தப்பட்டவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஸோ அப்படி ஒரு நாலு தடவை நடந்தது. நடந்த அப்புறம் நான் நான் கடைசி ஹியரிங்ல ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து number of hearing. So it's it's really a short and fast டெலிவரின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நம்ம பிப்ரவரியில் தாக்கல் பண்ணி அப்புறம் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே வந்துடுது.
ம்.
ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் வரல, ஒரு ஆப்ரேட்டிவ் போர்ஷன் தான் நேத்திக்கு சொல்லியிருந்தார். நீங்க சொன்ன மாதிரி டைரக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காரு. ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் வந்து நெக்ஸ்ட் வீக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். So as far as the proceedings, I think the government respondent பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ரெஸ்பாண்டன்ட்ஸ். ரெஸ்பாண்டன்ட் ஒன் வந்து Union of India, respondent two வந்து இன்ஸ்பெக்டர் ஜெனரல் சவுத் ஜோன்.
ம்.
அது ஏன் அப்படின்னா நாங்கள் மூணு பெட்டிஷனர்ஸும் மூணு டிஃப்ரெண்ட் மாவட்டம்.
ம்.
நான் மதுரை, அவர் சங்கரன்கோவில், இன்னொருத்தர் தூத்துக்குடி.
ம். ம்.
இதுக்கு காமன் லா என்ஃபோர்ஸ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா I G of the south zone. So இல்லாட்டி இல்லாட்டி இண்டிவிஜுவல் போலீஸ் போட வேண்டியதாக இருக்கும்.
ம். ம்.
அது வேண்டான்னு காமனாக போட்டிருக்கோம்.
ம்.
ரெண்டு அப்புறம் மூணு நாலு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சைல்டு கமிஷன் ப்ரொடெக்ஷன் கமிஷன், அப்புறம் விமன் கமிஷன். அஞ்சாவதாக தான் கூகுள் வந்து பெட்டிஷனராக போட்டிருக்கோம். ஏன்னா அவங்களோட யூடியூப் அப்ளிகேஷன்ல தானே இந்த வீடியோ இருக்கிறது.
ம். இது
ஸோ அதுதான் இந்த ஹோல் கேஸோட அமைப்பு.
ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய சீனியர் கவுன்சில்லாம் கூட இது வந்து பணம் வாங்காம இது ஒரு சேவை நோக்கத்தோட ஈடுபட்டாங்க. இப்ப நீங்க அந்த ப்ரொசீடிங்ஸை சொல்லும் பொழுது ஈவன் அந்த கோர்ட்டுக்கே கூட அந்த கன்சர்ன் இருந்திருக்கு அப்படிங்கிறதுனால தான் நீங்க பிப்ரவரியில தாக்கல் பண்ணதை ஆல்மோஸ்ட் ஒரு ஐந்து மாதத்திற்குள்ளாகவே அதற்கான ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் ஆஃப் the judgement கொடுத்துருக்காங்க. இன்னும் ஃபுல்லா விலாவாரியாக சொல்லலையே தவிர இதை மிகவும் ஒரு கடுமையாகவே மத்திய அரசு குறித்து அவங்க சொல்லியிருக்காங்க. உடனடியாக நீங்க முதல்ல அந்த ட்ரெய்லரை உடனே நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து ரொம்ப கிளியர் கட்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது மாதிரி தான் தெரியுது. இது சம்பந்தமாக இந்த சினிமா ப்ரொடக்ஷன் இந்த இதுல இருந்து கூட யாரும் அப்பியர் ஆகிறது மாதிரி ஒண்ணும் இல்லை இல்லையா அந்த கேஸ்?
யா யாரும் அப்பியர் ஆகலை. ஆக்சுவலாக ஆஸ் அ நான் I'm also trained lawyer. So ஸ்ட்ராட்டஜினா பண்ணுவாங்க. இன்னும் எதுக்கு அப்பியர் ஆகணும், எதுக்கு எக்ஸ்பார்ட்டி ஆகலாம், எதுக்கு வந்து இம்ப்ளீடு பண்ணலாம், அதெல்லாம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால இதுல இம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப அவங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஸோ ஒரு நல்ல அட்வைஸ் தான் கொடுத்துருப்பாங்க, இம்ப்ளீட் ஆக வேண்டாம், ஜட்ஜ்மெண்ட் வந்த அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம, அதுக்கப்புறம் நம்ம எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னா வராமல் இருந்திருப்பாங்க. ஸோ அதுதான் நடந்தது. அண்ட் அனதர் திங்,
இப்போ அந்த ட்ரெய்லர்
அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பத்தி சொன்னீங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்த ப்ரொசீடிங்லேயே வந்து சில கேள்விகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் ஜஸ்டிஸ் தனபால் கேட்டார். ஸோ இது வந்து எல்லாரும் குழந்தைங்கன்னா பாக்குறாங்க. ஏன்னா அவர் இப்ப ரெண்டாவது ஹியரிங்க்கு நினைக்கிறேன், ரெண்டாவது ரெண்டாவது தான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த டீச்சரை பார்த்துட்டார்.
ஆ.
ஸோ பார்த்துட்டார் அவர்.
அவருக்கும் கூட அது ம்.
பார்த்துன்னா வந்து ஏன்னா அவர் இப்ப you know எவ்வளோ இப்போ பிஸி ஷெடியூல்ல அவங்க ஒர்க் பண்றாங்கன்னு.
அ. ம்.
ஸோ அவர் பார்த்துட்டார். அது அது நல்லா அவர் வந்து ஏன்னா அவர் ப்ரொசீடிங்ஸ்லேயே தெரிஞ்சிருது, அவர் பார்த்துட்டாரு. அதெல்லாம் பார்த்ததுனால அது மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாரு. ஸோ அதையும் அவரை பாதிச்சிருக்குன்னு தான் நம்ம ஒரு யூகிக்கலாம்.
இப்போ சினிமாவை பொறுத்தளவு டீசர்ல இருக்கிறது எல்லாமே அவங்க எடுக்கக்கூடிய முழு படத்துல வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இன்னொன்னு இதை விட கூட மோசமாகவும் கூட இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, ஆஹ் இப்ப இந்த டீசரையே விளக்குங்கன்னு சொன்ன கோர்ட் நாளைக்கு இந்த படமாக ஒன்னும் வரும் பொழுது, அதே போல சென்சார் சர்டிபிகேஷன் வரும் பொழுது இது அடுத்த கட்டமாக எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க அஹ், உங்களால எப்படி அனுமானிக்க முடியும்?
இதுவும் ஒரு, ஏன்னா இதுல நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இது நடந்திருக்கலாம், அது நடந்தா இது இது நடக்கலாம் அப்படின்னு. ஒரு சிம்பிளா ஒரு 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 பொசிஷன் எடுத்துட்டோம்னா கரெக்டா இன்னும் எனக்கு தெரியல அவங்க சென்சார் போர்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா செப்டம்பர் மாசம் வெளி வரும் அப்படின்னு ஒரு ஆமா ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டேன்.
அந்த குற்றச்சாட்டு இருந்தது.
பட் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ நம்ம இப்போ அசியூம் பண்ணுவோம் அந்த சென்சார் போர்டுக்கு அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ம்,
இப்ப கண்டிப்பா இந்த நீங்க சொன்னது வந்து நூத்துக்கு நூறு உண்மை. இப்ப இந்த டீசர்லயே இவ்வளவு சமாச்சாரம் இருக்குன்னா டீசரை ஒத்துற மாதிரி சமாச்சாரமாச்சும் அங்க இருந்திருக்கும். ஏன்னா நம்ம படம் பாக்குறோமே, அப்படியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கு மேலேயும் இருக்கலாம்.
ம், ம்,
பட் அட்லீஸ்ட் டீசர் இருக்கிற சில ஆஸ்பெக்ட்ஸ் ஆச்சு கண்டிப்பா இருந்திருக்கும். ஸோ அந்த பாணியில பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த விஷயத்தையாச்சும் அவங்க வந்து கட் பண்ண சொல்லுவாங்க கண்டிப்பா.
ம்,
அது ஒரு பார்ட் ஆஃப் the issue. ஏன்னா அது வந்து நம்ம cinema cinematography act nineteen fifty two அதுல வரும்.
ம்,
பட் இதுல வந்து there is a bigger issue, social issue.
ம், ம்,
That's about child pornography by itself.
ம்,
குழந்தைகளை பாலியல் நம்ம தான் பாக்குறோமே போக்சோ ஆக்ட்ல சின்ன குழந்தைய ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் குழந்தைகளே விட மாட்டேங்கிறாங்க, விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க.
ம், ம், ஆமா.
ஸோ அந்த இது தாக்குதல் இப்போ வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ அது இது வந்து சைல்டு போர்னோகிராஃபின்னு
ம்.
ஆனரபிள் ஜஸ்டிஸ் அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அந்த வார்த்தையை பிரயோகிச்சார், அந்த வார்த்தையே சொல்லிட்டார் இங்கிலீஷ்ல.
ஓ, வெரி குட். ம்,
முதல்ல அப்சீன்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணார், அதுக்கப்புறம் சைல்டு போர்னோகிராஃபி இருக்குன்னு சொல்லிட்டார்.
ம், ம்,
அதை அந்த ரெண்டாவது அந்த ரெண்டு கமிஷன் இருக்குல்ல, குழந்தைகள் நல கமிஷன் அண்ட் விமன் கமிஷன், அதுக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்கார்.
ம், ம்.
ஸோ இப்ப இது வந்து ஒரு அஃபென்ஸ் அப்படின்னு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டான ஹைகோர்ட்டே சொல்லிடுது.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் அஃபென்ஸுக்கு உண்டான காரியங்கள் நடந்து ஆகணும். ஸோ அது படம், அது வேற சமாச்சாரம், இது வேற சமாச்சாரம். ரெண்டும் கனெக்டட், பட் வேற வேற தான் சட்டத்துல நம்ம பார்க்கணும்.
இப்போ சமீபத்துல பார்க்கிறோம், Janaki versus state of Kerala அப்படிங்கிற ஒரு படத்துடைய டைட்டில் வச்சதுக்கே பெரிய அளவு சர்ச்சையானது, கோர்ட் கேஸ் ஆனது, சென்சார் போர்டு வந்து ரீவிசிட் பண்ணணும், அதை திரும்ப பார்க்கணும், இந்த பேர் வைக்கக்கூடாது அப்படிங்கிற பல சர்ச்சைகள்லாம் இப்போ வந்தது. இன்னும் சொல்லப்போனா அந்த படத்துல நடிச்சவர் ஆனரபிள் மினிஸ்டரா கூட மத்திய அமைச்சரவையில இருக்கிறார். அவர் நடிச்ச படத்துக்கே இவ்வளவு சிக்கல் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே தமிழ் திரையுலகமும் இதை புரிந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு. ஆனா நீங்க சொல்லும் போது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொன்னீங்க, இது வந்து ஒரு மதம் சார்ந்தது, ஒரு ஜாதி சார்ந்தது அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு சமூக பிரஜையோட எடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப நாரசமாக ஆபாசமாக எடுத்திருக்கிறத வந்து அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி இந்த ட்ரெய்லருக்கு நடந்தது இது ஆல்மோஸ்ட் அவங்க வந்து இந்த ப்ராஜெக்டே கைவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களை போன்றவர்கள் நிலைப்பாடு. நீங்க வந்து ஒரு பேரண்ட், இதையும் தாண்டி நீங்க இதுக்கு வழக்கு போட்டீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு கன்சர்ன் இருந்தது, உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு அப்படிங்கிற அந்த கன்சர்ன்ல தான் வழக்கு. அஸ் ஏ பேரண்டா இந்த படம் முதல்ல வரணும், வரக்கூடாது அப்படின்னு, ஏன்னா இதுல கருத்து சுதந்திரம் அது இதெல்லாம் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. அஸ் ஏ பேரண்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஸ் அ பேரண்டா என்னோட எல்லாரும் நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சி we நம்மளோட குழந்தைகள் ஆகட்டும், நம்ம சமூகமாகட்டும், ஒரு நல்ல கலை எக்ஸ்போஸ் பண்ணணும், நல்ல கலை வளரணும். ஸோ கலை வந்து சினிமா வந்து அது பாதிப்பு இருக்கும். சரி, பட்டினத்தார் படம் பார்த்து நிறைய பேர் சன்னியாசி ஆனாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பட்டினத்தார் பார்த்து எல்லாரும் சன்னியாசி ஆகலை. ஸோ அதனால ஒரு படம் எல்லாரையும் பாதிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா பாதிக்குங்கிற ஒரு ப்ராபபிலிட்டி இருக்கு, சர்டனிட்டி இருக்கு. இது ஒண்ணு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படைப்பை கொடுக்கணும், ஒரு தரமான படைப்பை கொடுக்கணும், எல்லாரும் பார்க்குற மாதிரி படைப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ ஏன்னா நீங்க பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க, கருத்து சுதந்திரம், அப்புறம் expression, freedom of expression, plus அது ஒரு கலை, அது ஒரு ப்ரொஃபஷன், you know, அதுக்கும் நம்ம வந்து அதுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். பட் அதோட இம்பேக்ட் இருக்குல்ல, அது யோசிச்சு பண்ணணும். இதுல ஒரு ஒரு ஸ்லை ஒரு கனெக்டட் பட் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி தெரியும். அப்படி இல்லை, அந்த அந்த லான்ச் ஆஃப் the teaser, அந்த லான்ச் ஃபங்க்ஷனை வந்து நம்ம பேட்டிக்கு அப்புறம் தான் பார்த்தேன்.
ஆமா.
ஏன்னா நீங்க கூட கேட்டீங்க யார் ப்ரொடியூசர், அதை நான் சொன்னேங்க. அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ஒன்று ரொம்ப பாதிச்ச விஷயம் என்னன்னா, திரு மிஷ்கின் அவர்கள் அதுல பேசி பேசியிருந்தார். அவர் வந்து அவரோட பிசாசுன்னு நினைக்கிறேன். அந்த படத்துல வந்து ஆண்ட்ரியாங்கிற நல்ல கலைஞரை பத்தி பேசியிருந்தார்.
ம். ஆமா.
அவர் ஒரு நிர்வாண காட்சி அப்படின்னு சொல்லி, நான் அதை கலையா பார்க்கிறேன்.
ஆமா.
அந்த அந்த இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா ஒரு இருபது வயசு பையனோ முப்பத்தஞ்சு வயசு என்னைய மாதிரி அந்த பார்வை அவனுக்கு இருக்காது.
ஆமா, ஆமா.
அது என் பொண்ணு, அது நான் நிர்வாணமா அது நிர்வாணம் பார்க்கறது இல்ல, அது ஒரு கலையா பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா அது ஒரு கலை தானே. ஆனா அப்படி இருக்காதுன்னு அந்த காட்சியே வைக்கல அவர்.
ம். ஆ.
சோ அவருக்கு நல்லா தெரியும், பாக்குறவங்க பார்வை எப்படி வேணா போகணும், நம்ம கொடுக்கறது நல்லா கொடுக்கணும்னு நினைக்கிறார்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அதே ஸ்டாண்டர்டை இந்த படத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னொரு நல்ல ப்ராடக்ட் வந்திருக்கும்.
ம்.
ஒரு ரெண்டு குழந்தைகள் ஸ்கூல்ல இருக்கிற பசங்க இது மாதிரி விஷயத்துல நடக்கிற சி நடக்காததை ஒன்றும் அவங்க காட்டல கரெக்டா, அது சொல்ல முடியாது.
ம். ஆ.
ஏன்னா நானும் ஸ்கூல்ல படிச்சு வந்தேன், வாத்தியாரா இருந்தேன்.
ம். ஏ.
ஆனா எதை காட்டணும்னு இருக்குல்ல,
ஆமா.
ஒரு ஒரு சமூகத்துக்கு எது தேவை, எது காட்டினா சமூகத்துக்கு நல்லது வரும், எது காட்டினா சமூகத்துல எதிர் விளைவு வரும், அதை பார்த்துட்டு அவரே சொல்றார். மிஷ்கின் அவர்களே அந்த இதை சொல்லும் போது அதே ஸ்டாண்டர்டை இதை அப்ளை பண்ணியிருந்தாருன்னா நல்லா வந்திருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. அதான் எதிர்பார்ப்பு.
ஸோ அஸ் எ டைரக்டராக vetrimaran சில நல்ல படங்களை கொடுத்திருந்தா கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்றது, அதை ப்ரொமோட் பண்ணக்கூடிய அந்த நீங்க சொன்னக்கூடிய அந்த நிகழ்ச்சியே ரொம்ப மோசமாக இருந்தது. அந்த பெண்களுக்கு பெண் பெண்மை அப்படிங்கிறதையே அந்த சங்கிலியே அறுத்து உடைக்கணும் அப்படிங்கிறது மாதிரிலாம் அங்க பேசப்பட்டதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஆகவே நீங்க சொன்னது மாதிரி சமூகத்துல இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் தான் இருக்கும். அதனால சரியான நேரத்துல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசு மற்றும் அது சம்பந்தமாக இந்த ஐந்து துறைகள் இவங்க எதுவும் எடுக்கல அப்படிங்கிறதுனால அடுத்தது கட்டமாக வழக்கும் தொடுத்து இப்பொழுது நியாயம் கிடைத்திருக்கிறது. சொல்றது மாதிரி அடுத்த வாரம் மிக விரிவான தீர்ப்பு வரலாம். இது போன்று படம் எடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய டைரக்டர்களுக்கோ, இதை வச்சு காசு பண்ணலாம், அதன் மூலமாக பிரபலம் அடையலாம் நினைக்கக்கூடிய ப்ரொடியூசர்களுக்கும் இது ஒரு சவுக்கடி போலதான் இருக்கும் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறத நாங்களும் நம்புறோம். இந்த டீசர் குறித்து சரியான நேரத்துல வழக்கு தொடுத்த உங்களுக்கும் உங்களோடு சேர்ந்த மற்ற உங்களுடைய நண்பர்களும் இது சேர்ந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. இங்க ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால ஆஹ் எல்லா பேரண்ட்ஸ், அதாவது பெண்களை பெற்றவர்களுடைய பேரண்ட்ஸ் சார்பாக உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றியும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி இன்னும் விரிவான தீர்ப்பு வந்த பிறகு மீண்டும் கூட நம்ம முடிஞ்ச பேசலாம். ஏன்னா அதுல அவர் இன்னும் பல விஷயங்கள் அதுல சொல்லலாம், ஜட்ஜஸ் சில அப்சர்வேஷன்ஸ் சொல்லலாம். அதை குறித்து நம்ம விரிவாக பேசலாம்.
கண்- கண்டிப்பா.
மிக்க நன்றி.
ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.